பாராவில் ஒரு புதிய சவால் உள்ளது.
அப்படின்னா நான் எங்க சொல்றீங்கன்னா முதல்ல ஐஸ்கிரீமை தயாரிப்போம். எனக்கு வெண்ணிலா மற்றும் சில மார்மலேட் ஐஸ் பிடிக்கும். இந்த சேர்க்கை அற்புதமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதை கலக்குகிறேன். ஐஸ்கிரீம் தயாராகிவிட்டது. அதை இயந்திரத்தில் ஊற்றுவது மட்டுமே மீதமுள்ளது. மேலும் எனக்கு சில வெடிக்கும் கிராமல் வேண்டும். அப்படியென்றால் இந்த சுவையான கோன் தயாராக உள்ளது. அடுத்ததை தயாரிக்கலாம். நான் ஆரஞ்சு ஐஸ்கிரீம் எடுப்பேன். ஆனால் பலருக்கும் இது பிடிக்கும். ஓ, இதை எடுத்துக்கொள்வோம். துர்நாற்றம் உள்ள சீஸ். ஓ, யாருக்கும் இது பிடிக்காது நிச்சயம். சரி, கலக்குகிறேன். அஃப், இது கொடுமை. அதுதான். அதை மனம் விட தேவையில்லை. அதை உள்ள வைக்கிறேன். மற்றும் நிச்சயமாக சில கோழி கால்கள். இது நகைச்சுவையாக தெரிகிறது.
கூம்பு கொம்புகள் போல எதை பெறுவோம் என்று ஒன்று ஆச்சரியமாக இருக்கிறது. I see.
பெண்களே, முடிவு செய்யலாம். நீங்கள் எதை எடுக்கிறீர்கள்? அருமை. நான்சி, மிகவும் அழகானதை எடு.
வாவ், இது அழகாக இருக்கிறது. அற்புதம். மேலும் இது அருமையாக சுவைக்கிறது. இது வெடிக்கும் கிராமல். நான் இனி காத்திருக்க முடியாது. என் கோனை எடுத்துக்கொள்கிறேன். ஓ ஓ, இது என்ன?
நான்சி, நீ மாற்றிக்கொள்ள விரும்புகிறாயா?
அது சரி. ஓ, ஒரு யோசனை. நீ பகிர விரும்பவில்லை என்றால் உன் பசியை கெடுக்க ஒரு காரணம் இருக்கிறது. இதை பாரு. அஃப் அஃப், நான்சி, நீ என்ன பண்ற?
இது ரொம்ப சுவையாக இல்லை. ஏன் நான் இதை உமிழ முடியவில்லை? நான் இதை என் வாயில் வைத்திருக்க முடியவில்லை.
நான் மன்னிக்கவும் நான்சி.
அது எனது பிடித்த கைப்பை. இப்போது என்ன பயன்படுத்த வேண்டும்?
அப்படியானால் இன்னும் என்ன செய்யலாம்? சரி, நான் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் எடுப்பேன். ஏதோ காரணத்திற்காக குழந்தைகள் அதை விரும்புகிறார்கள். மேலும் சில சிவப்பு இறைச்சி, அதை கலக்கலாம். ஹெச்டி நாங்க எங்க ஐஸ்கிரீம் கலவைய இயந்திரத்துல ஊற்றி, வாஃபிள் கோனில் ஊற்றி, எங்க பிடிச்ச மீன்களை தூவுகிறோம். ஹம், ஜஸ்ட் போதும். இது மோசமாக மணக்கிறது. ஆனால் சரி, பயங்கரமாக தெரிகிறது. நன்றாக செய்தீர்கள். அடுத்ததுக்கு போகலாம். நான் எலுமிச்சை ஐஸ்கிரீம் எடுக்கிறேன். இதற்கு ஒரு நல்ல தாசா நிறம் உள்ளது. மற்றும் ஓ, அந்த முள். நான் ஒரு கற்றாழை எடுப்பேன். ஆனால் முதலில் அது ஆபத்தானதாக இருக்காமல் முள்ளை அகற்றுவோம். அதை ஒரு கலக்கியில் போட்டு இயங்க விட்டு எல்லாம் தயார். இப்போது நாங்கள் அதை எங்கள் இயந்திரத்தில் கோனில் ஊற்றுகிறோம். இது சுவாரஸ்யமாக தெரிகிறது.
ஹம், ஊசிகள் அவற்றை மேல் வையுங்கள். இப்போது நீங்கள் அதை சுவைக்கலாம்.
நீங்க எந்த ஐஸ்கிரீமை எடுப்பீங்க? ஆனி, தேர்வு செய். இல்ல அப்போ நான்சி உதவலாம். சரி, ஓ அல்லது இல்ல?
இல்ல. அருமா, நான்சிக்கு பயமுறுத்தும் ஒண்ணு இருந்தா எனக்கு நிச்சயமா ருசியான ஒண்ணு இருக்கும். ஆனா அது அப்படியா தெரியல. நான்சி, வாருங்க, உங்களுக்கு வேணுமா?
ஓ, வாங்க ஆனி. அது எப்போதும் சுவையான ஐஸ்கிரீம் மட்டுமல்ல. ஓ, நாக்கு நீண்ட நேரம் வலிக்கும் என தோன்றுகிறது. நான்சி, நீ ஏன் சிரிக்கிறாய்? உன் மீன் ஐஸ்கிரீமை நீ இன்னும் சாப்பிட்டாயா?
ஆனியின் ஐஸ்கிரீம் மோசமாக இருக்கிறது, ஆனால் உங்களுடையது அதைவிட சிறப்பாக இல்லை.
ஆமாம், எனக்கு தெரியும். அதை பார்க்க கூட விருப்பமில்ல. இந்த சிறிய தலைகள் எல்லாம், ஏதோ இறைச்சி இருக்கிறது. இங்கே ஏன் இறைச்சி இருக்கிறது? அதை விழுங்க முடியவில்லை.
ஓ, எனக்கு தோன்றுகிறது அண்ணியின் முகம் பிரச்சனையில் உள்ளது.
அப்படி என்றால் எனக்கு இன்னும் சில யோசனைகள் உள்ளன. நான் என் பிடித்த வெண்ணிலா ஐஸ்கிரீமை பிளெண்டரில் எடுத்து ஆஃப் புரோக்கோலி. இது கூட விசித்திரமாக தெரிகிறது. மக்கள் இதை ஏன் சாப்பிடுகிறார்கள்? அயார், இந்த கலவையை இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். பின்னர் என் வஃபில் கோன்.
இது உண்மையில அழகா தெரிகிறது.
மேலே சில ஸ்பிரிங்கிள்ஸ். நாங்கள் முட்டைகள் சேர்க்கப் போகிறோம். இதோ தொடர்வோம். அடுத்தது என்ன நடக்கும்? எனது பிடித்த எலுமிச்சை ஐஸ்கிரீம். நான் நீண்ட காலமாக சுவையானதை செய்யவில்லை. எனவே சில ஸ்கிட்டில்ஸ் சேர்க்கப் போகிறோம். கலக்கி விடுகிறோம். தயார். என்ன அழகான இளஞ்சிவப்பு நிறம். இதை ஊற்றுவோம். இங்கே மாமர்லேட்ஸ் உதவியாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
சின்ன இருக்குது. முதலில் யார்? நீ நீ செய்ய விரும்புகிறாயா? வா, எந்த கோணை நீ விரும்புகிறாய்?
வாவ், இது அருமையாக இருக்கிறது. அந்த மாம்பழ புழுக்கள். அதை ஐஸ்கிரீமுடன் முயற்சிப்போம். வாவ், இது இன்னைக்கு ரொம்ப சுவையான ஐஸ்கிரீம். ஓ, அது ரொம்ப நல்லது. நான் முழுமையாக மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான்சி, இப்போது உன் முறை.
ஓ, நானும் அதிர்ஷ்டசாலி ஆக வேண்டும். உம், என் கோனில் முட்டைகள் ஏன் இருக்கின்றன? ஓ, அதை எப்படி சாப்பிடுவது தெரிகிறது. நான் அதை செய்ய வேண்டும். கொஞ்சம் கடிக்கிறேன், முட்டைகளை மறந்து விடுகிறேன். ஓ, அது அருவருப்பாக இருக்கிறது. நான் அதை செய்ய விரும்பவில்லை. சரி, நான் அதை சமாளிக்க முடியும் அல்லது முடியாது.
ஓ நான்சி, அதை இழுத்துக்கொண்டே போகாதே.
வணக்கம் பெண்களே, நான் உங்களுக்கு சுவையான ஐஸ்கிரீம் செய்ய போகிறேன். உங்களின் பிடித்த வெண்ணிலா ஐஸ்கிரீமின் ஒரு ஸ்கூப், சில சாக்லேட் பந்துகள் மற்றும் இயங்க வைக்கிறேன். நான் கலவையை இயந்திரத்தில் ஊற்றுவேன். இப்போது மேலே சில ஸ்பிரிங்கிள்ஸ் வைப்போம். அருமை, ஓரியோஸ். அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது எனது பிடித்த வெண்ணிலா ஐஸ்கிரீம் மீண்டும். மற்றும் சில வெங்காயங்கள். ஆம், அவை என் வெண்ணிலா ஐஸ்கிரீமை நிச்சயமாக கெடுக்கும். ஆனால் சவாலுக்காக அதை செய்யலாம். தயார். அதை இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். கோனை மறக்காதீர்கள். மேலும் சில ஸ்பிரிங்கிள்ஸ். வா, அந்த சிறிய ஒட்டகச் சிவிங்கிகள். ஈ.
நன்றி டெட், உன் அழகான கோன்களுக்கு. முதலில் யார்? நான்சி. அதான் கிட்டி ஈனி.
நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள்? உங்கள் கோனை விரைவில் எடுத்துக்கொள்ளுங்கள்.
அதை முயற்சிப்போம். ம்ம், எவ்வளவு சுவையாக இருக்கிறது! சாக்லேட் ஐஸ்கிரீம் மற்றும் ஓரியோ, இதைவிட சிறந்தது என்ன இருக்க முடியும்?
ஓ, ஆனியின் உணவு மிகவும் சுவையாக இருக்கிறது. ஆனால் என்னை பற்றி என்ன? இது பயங்கரமாக இருக்கிறது.
அது மோசமாகவே இருக்கும்.
நாம் இதை சாப்பிட வேண்டும். நத்தை முயற்சிப்போம். இது கடல் நீரை குடிப்பது போல சுவைக்கிறது. ஐஸ்கிரீம் பற்றி என்ன? அதுவும் மோசம்.
வாவ் நான்சி, நீ அதை செய்ய முடியும் என்று எனக்கு தெரியாது. வாவ் அப்பா. ஆம், அது எதிர்பார்க்கப்பட்டது.
அப்படினில் கடைசி கோன்கள் மட்டுமே மீதம் இருக்கின்றன. என்ன எடுக்க வேண்டும்? ஹம், இதை செய்வோம். பயன்படுத்த போகிறேன். புதினா மற்றும் பற்பசை. ஆம், நீங்கள் ஒரு சில காலம் பற்களை துலக்க வேண்டியதில்லை. அதை கலக்குகிறேன். Teacher, the ingenious triple Troni and screamers into on the sprinkles rituals. நான் சில மெண்டோஸ் பயன்படுத்துவேன். மின்ட் ஐஸ்கிரீமுக்கு சிறந்தது. இப்போது சில எலுமிச்சை ஐஸ்கிரீம். அது என்னவென்று அனைவரும் அறியவில்லை. ஆனால் இது கொஞ்சம் புளிப்பு. இது தனது வேலையை செய்யும். அதை இயந்திரத்தில் ஊற்றுவோம். நிச்சயமாக ஒரு கோன். மேலும் சின்ன சின்ன துண்டுகளுக்கு ஹம், புளிப்பு இனிப்புகள். பொறுத்த சிவப்பாகும். அதை முயற்சிக்கின.
பனிக்கூழ் அருமையாக இருக்கிறது. முதலில் யார் விரும்புகிறார்கள்?
நீங்க சேர்ந்து செல்ல விரும்புகிறீர்களா? அருமை, வாருங்கள் பெண்களே.
உங்களுக்கு இது எப்படி பிடிக்கிறது?
ஏன் உங்கள் முகங்கள் என்னாச்சு? நான் பார்க்கிறேன், நான்சி அதை விரும்பினாள். ஆனால் அது கொஞ்சம் அதிகமாக புளிப்பு. அண்ணி பற்றி என்ன?
சரி, பார்க்கலாம். இது அருமையாக இருக்கிறது. ஆனால் ஓ ஆம், எந்த ஆனால் இல்லாமல் இது நல்லது. இது புதினா.
ஓ, காத்திரு. உம், ஏதோ தவறாக உள்ளது. எனக்கு மிக குளிர்ந்த மூச்சு உள்ளது.
அப்படியென்றால் இனி என்ன செய்யலாம் என தெரியவில்லை. எனவே ஒரு கரண்டி கிராமல் ஐஸ்கிரீம் எடுத்து அதில் சூடான டபாஸ்கோ சாஸ் சேர்க்கிறேன். இயந்திரம் கோன் சில ஸ்பிரிங்கிள்ஸ் ஸ்பிரிங்கிள்ஸை சூடான சிவப்பு மிளகாய் ஆக விடுங்கள். இது டபாஸ்கோவுக்கு சிறந்த பொருத்தம். அடுத்தது, நான் மீண்டும் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் பயன்படுத்த விரும்புகிறேன். அதில் சில தர்பூசணியை சேர்க்கவும்.
ஓ, இது மிகவும் சுவையா இருக்கிறது.
கலக்குவோம். தயார். இந்த பழ கலவையை இயந்திரத்துல ஊற்றுவோம். மேலே கொஞ்சம் சுவையூட்டும் குமிழ். ஹப்பா பப்பா, இது குளிர்ச்சியாக இருக்கும்.
யார் முதலில் வருவார்கள்? ஆனி, வாருங்கள். இந்த ஐஸ்கிரீம் ரோம் குளிர்ச்சியா இருக்கு. சொல்லுங்க, இது சுவையா இருக்குதா? ஆம், இந்த கமில் பபிள்ஸ் ஊதலாம்.
கூல் செதுரிஸ்டியர்ஸ் அதிர்ஷ்டம். ஓ நான்சி, அடுத்த முறை கவனமாக இரு. சரி, உந்தை முயற்சி செய்.
உம், என்ன இது? இது பயங்கரமாக தெரிகிறது. ஓ, என் வாய் எரிகிறது.
ஓ இல்ல, டெட், நீ கோணில் என்ன வைத்தாய்? நான்சி ஒரு டிராகனாக மாறிவிட்டாள். அவளை விரைவாக காப்பாற்று. ஓ ஹூரே, அங்கே ஒரு தீ அணைப்பான் இருந்தது. நான்சி, உனக்கு எப்படி இருக்கிறது?
நீங்கள் அனைவரும் அற்புத.
எங்கள் வீரர்கள் முதல் சவாலுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு நம்புறேன். பிரிட்னி ஒரு முள் கூரிய கரண்டியோட சாப்பிடணும். அவளுக்கு சூப் கிடைக்காதது முக்கியம். நான்சி ஒரு கரண்டி வச்சிருக்கா.
இதனை கண்ணாடியாகவும் பயன்படுத்தலாம். சரி, இந்த அழகான வால்ரஸ் ஆனே அவள் வந்து சாப்பிட சாப்பாட்டு குச்சிகளை பயன்படுத்த வேண்டும். அந்த பெண்கள் என்ன வைத்திருக்கிறார்கள் என்பதை அறிய நான் ஆவலாக இருக்கிறேன். கோகா கோலா.
ம் இருக்கு. கோகா கோலா பிடிக்காது. ஆனா ஆ, ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதை முள்கோல் கொண்டு எப்படி குடிப்பது? ஹம், ஏதேனும் யோசனைகள்? பிரிட்னி, ஹே, கவனமாக இரு. அதனால் நீ முழு கோக் ஊற்ற முடியுமா? ஆம், முள்கோல் கொண்டு கோக் குடிப்பது எளிதான வேலை அல்ல. பிரிட்னியின் விரல் சிக்கி இருப்பது போல தெரிகிறது.
இங்கே ஃப்ரீ.
ஆமாம், இதை கண்டுபிடிப்போம்.
வா, நீ செய்ய முடியும்.
ஓ ஆமாம், விரல் விடுபட்டது. ஓ ஓ அவற்றில் கொஞ்சம் கோக் இருக்குது என்று நினைக்கிறேன். ஆனா சாணி ரிசிக்கு எர்ஸ் அல்ல. மிரடி குமர்ஸ் பிரிட்னி, நீ வேற வழி கண்டுபிடிக்கணும். சரி, நிச்சயமாக முள் கோக் பாட்டிலில் பொருந்தாது. ஆனால் அதை மறுபக்கம் திருப்பினால் முற்றிலும் வேறு விஷயம். ஓ ஆம், இதோ விரும்பிய பானத்தின் ஒரு சொட்டு. நிச்சயமாக இந்த முறையில் நீண்ட நேரமாகும். ஆனால் பிரிட்டனி எப்படியோ அந்த பணியை சமாளித்தார். எச்சரிக்கை அண்ணா, ஒரு கண்ணால் கோக் பாட்டிலை திறப்பது பாதுகாப்பானது அல்ல. சரி, இப்போது அண்ணா தனது சாப்பாட்டு குச்சிகளுடன் கோக் பருக முயற்சிக்கிறார்.
ஓ ஆம்.
ஓ இந்த story but இது இன்னும் வேலை பண்ணுது. உம் முக்கியமானது பிரேக் சரியா கணக்கிடுறது. இது வேலை செய்தது. இப்போது கோக் இப்படி ஊற்று. ஓ, எவ்வளவு சுவையா இருக்குது. இது என் பாட்டி எனக்கு கொடுத்த மருந்தை போலவே உள்ளது. ஆனால் கோலா மிகவும் சுவையாக உள்ளது.
ஹே, அதுதான் எல்லாமா?
வாட்ச் நான் ஃபுல் ஃப்ரேம் சிலஸ் பார்த்துட்டேன். சிஜவும் பெண்களே, ஆனால் ஒரு கரண்டி, ஒரு முள் மற்றும் சாப்பாட்டு குச்சிகளை காட்டிலும் குளிர்ச்சியானது. இது தெளிவாக உள்ளது.
ஓ, இது ஹாம்பீர் வேலை செய்தது. ஓ, அது இல்லை. என் புதிய உடை, என் முகம். ஓ இல்லை, என்ன நடக்கிறது? நான் நனைந்து விட்டேன் மற்றும் தொலைந்து விட்டேன். உண்மையிலேயே.
அதை ஒரு முள் அல்லது கரண்டி அல்லது சாப்பாட்டு காட்சிகள் போன்ற எளிய பொருட்களையும் மிகவும் அசாதாரணமான நோக்கங்களுக்கு பயன்படுத்தலாம்.
என்ன அற்புதமான தவில் தனி நடனம் அண்ணா. ஆனால் நாங்கள் கொஞ்சம் கவனம் சிதறியதாக தெரிகிறது.
நம்முடைய உணவுகளை திறப்போம். வாவ், என்ன சுவையான நியூடில்ஸ் மற்றும் அதுக்கு என்ன அழகான மணம். பெண்கள் இப்போது நிச்சயமாக நாக்கு ஊறுகிறார்கள். பிரிட்டனி ஒரு மூள் கொண்டு பாக்கேஜில் உள்ள அனைத்து நூடில்களையும் சுற்ற முடிந்தது. என்ன ஒரு பெரிய நூடில்களின் குவியல். வாவ்.
ஆனால் இப்போது இதை எப்படி சமாளிப்பது?
ஆறு. வாவ், ஆம், ஒரு பசித்த மனிதர் மற்றும் சுவையான நூடுல்ஸ் இடையே எந்த தடைகளும் இல்லை. பிரிட்டனி ஒரு முழு நூடுல்ஸ் பையை மிகவும் விரைவாக கையாளினார். கவனமாக இருங்கள், இந்த நூடுல்ஸ் மிகவும் காரமாக இருக்கின்றன.
சரி. ஹா, என் சாப்பாட்டு குச்சிகளின் உதவியுடன் இந்த நூடுல்ஸை எளிதாக கையாள முடியும். இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது.
ருசியாக இருக்கிறது.
ஓ, இது காரமாக இருக்கிறது, ஆனால் எனக்கு பிடிக்கும். கொஞ்சம் கூடுதலாக.
என்ன நடந்தது?
அது போல் தெரிகிறது. சரி, இப்போது உன் முறை நான்சி. ஓ, உம், சரி, இப்போது முயற்சிப்போம். அஃப், நாங்கள் சில நூடுல்ஸ் எடுக்கிறோம். சரி, கொஞ்சம் நூடுல்ஸ் மட்டும்.
ஆனால் அது என்ன? உண்மையிலேயே அதிர்ஷ்டம் எனக்கு இல்ல. முட்டாள். ஓ இல்ல.
பர்கர்கள் பர்கர்களை யார் விரும்ப மாட்டார்கள்? நிச்சயமாக அனைவரும் அவற்றை விரும்புகிறார்கள். ஆனால் ஒரு பர்கரை கரண்டியால் சாப்பிடுவது இன்னும் ஒரு சவாலாகவே உள்ளது. இப்போது நான்சி அதை எப்படி சமாளிக்கிறாள் என்று பார்ப்போம். வாவ், நான்சி ஒரு பர்கரை கரண்டியால் கத்தி போல வெட்ட முடிந்தது போல தெரிகிறது. பர்கரின் முதல் கரண்டி வாயில் பறக்கிறது. சுவையாக இருக்கிறது. நன்றாக செய்தாய் நான்சி.
ஆம், சரி, முயற்சிப்போம். ஒரு பன்னால் தொடங்குவோம்.
சிறப்பு. இப்போது லெட்டூஸ், தக்காளி, எவ்வளவு சதைப்பற்றுள்ளவை மற்றும் இறுதியாக மிகவும் சுவையான பகுதி. ஓ ஆம், மிகவும் நல்லது. பிரிட்டனியும் பணியை சமாளித்தாள். இது அண்ணாவின் முறை. ஆம், சாப்பாட்டு குச்சிகளும் பர்கரும் சிறந்த சேர்க்கை அல்ல. மற்ற பெண்கள் அவர்களின் பர்கர்களை ரசிக்கும் போது அன்னே குறைந்தபட்சம் ஒரு துண்டு சாப்பிட முயற்சிக்கிறாள். ஓ இல்ல, அன்னேவின் பர்கர். ஆம், அது மேசை முழுவதும் சிதறி இருக்கிறது. ஆனால் இது அவளுக்கு எளிதாக இருக்கலாம். வாவ், சில நேரங்களில் நமக்கு ஏற்படும் தோல்விகள் நன்மையை கொண்டு வருகின்றன. அன்னே பாட்டிக்கு அடைகிறாள். ஓ, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. எப்படியோ அன்னே தனது பர்கரை சாப்பிட்டு விட்டார். ஆனால் எங்கள் போட்டியில் பிரிட்டனி இன்னும் முன்னிலையில் இருப்பது போல தெரிகிறது. ஆமாம், போகலாம்.
என்ன, ஒரே ஒரு உணவா?
எவ்வளவு விசித்திரமாக இருக்கிறது. அதில் என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறது. வாவ், அது ஒரு சாக்லேட் நீரூற்று.
இங்கே எவ்வளவு சாக்லேட் இருக்கிறது. சரி, முதலில் யார்? பிரிட்னி தனது மூழ்கட்டையை சாக்லேட்டில் மூழ்கடித்தாள். இவ்வாறு நீங்கள் அதிக சாக்லேட்டை பிடிக்க முடியாது. ஆனால் எதுவும் இல்லாததை விட இது நல்லது. ஆம், இப்படிப்பட்ட சுவைக்காக கடினமாக உழைப்பது மதிப்புள்ளது.
இப்போது அனா குச்சிகளின் உதவியுடன் சாக்லேட்டை சாப்பிட முயற்சிப்பார்.
ம், என்ன சுவையானது. நான்சி எல்லோரிலும் அதிர்ஷ்டசாலி போல இருக்கிறாள். ஒரு ஸ்பூனில் எவ்வளவு சாக்லேட்டை எடுக்க முடியும் பாருங்கள்.
ஆமா. ஓ, ஹம், காத்திரு. எனக்கு ஒரு யோசனை வந்தது. அதுதான். கவனமாக.
ஹம், தான் ஒரு மேதை. சென்று பெண்களே, ஆனால் தொழில்நுட்ப பணிக்காக நீரூற்று மூடப்பட்டுள்ளது. இது ரொம்ப நல்லது.
வாவ், இப்போது பிரிட்னி நான்சியுடன் முதலிடத்தை பகிர்ந்து கொள்கிறாள் போலிருக்கிறது. யார் வெல்வார்கள்?
நீங்கள் புதிய உணவை முயற்சிக்க நேரம் வந்துவிட்டது. இந்த முறை நமது வீரர்கள் என்ன பெறுவார்கள்? வாவ், இந்த பெரிய தட்ல உள்ள ஸ்கிட்டில்ஸை பாருங்கள். நான்சி ஏற்கனவே இந்த சுவையான ட்ரெஸ்ஸிகளை ஒரு கரண்டி எடுக்க தயாரா இருக்கிறார் போல. ஓ, எவ்வளவு இனிமை! மூக்கில் எத்தனை சுவைகள் கலக்கின்றன. நான்சி ஸ்கிட்டில்ஸை காலை உணவாக சீரியல் போல சாப்பிடுகிறாள். இப்படி ஒரு சுவையான காலை உணவை பலர் மறுக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். கடைசி ட்ரெஸ்டி.
பூம், நன்றாக செய்தாய் நான்சி. ஆம், ஸ்கிட்டில்ஸை ஒரு ஸ்பூனுடன் சாப்பிடுவது மிக மோசமான விருப்பம் அல்ல, இல்லையா? இப்போது பிரிட்னி மற்றும் அவரது முள் எப்படி சமாளிக்கிறார்கள் என்று பார்ப்போம்.
ஆம், ஒரு ஸ்பூனுடன் எவ்வளவு ஸ்கிட்டில்ஸ் எடுக்க முடியுமோ அவ்வளவு ஒரு ஃபோர்க்குடன் எடுக்க முடியாது. ஆனால் அது எதுவும் இல்லாததை விட நல்லது. அதுதான் மெதுவாக ஃபோர்க் மூலம் ஃபோர்க். அருமை. பிரிட்னி தனது பணியை நன்றாக செய்கிறார். அது அண்ணாவை மட்டும் விட்டுவிடுகிறது.
ஹம், அது எப்படி? இந்த ஒன்று இல்லை, இப்போது இந்த ஒன்று.
ஓ, இது வேலை செய்தது. அருமை. என்னிடம் வா. ஆ ஆ ஓ இல்லை பிரிட்னி, நீ சரியா? ஆஹா, ஸ்கிட்டில்ஸ் இவ்வளவு ஆபத்தானதாக இருக்கும் என்று யாருக்கு தெரியும்? மன்னிக்கவும் ஆன், ஆனால் இந்த முறை மீண்டும் உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை.
மூன்று இரண்டு ஒன்று.
வாவ், அது மக்காச்சோளம். பிரிட்னி உடனே தனது மக்காச்சோளத்தை முள் மீது வைக்கிறார்.
அது ஃபர்ஸ்ட் வந்துர்னஸ் அண்ட் the room சூரா இருக்குது. இதை வச்சு சுவைத்த பிறகு பிறகு நிறுத்துவது மிகவும் கடினமாக இருக்கும்.
ஆமாம், பெண்கள் பொறாமைப்படலாம். முள்ளங்கால் கொண்டு மக்காச்சோளத்தை சாப்பிடுவது மிகவும் வசதியாக இருந்தது.
நல்ல வேலை. இப்போது அன்னின் முறை.
இப்படி செய்து பார்க்கலாமா?
இல்லை, இது கடினம். ஒரு நிமிடம் காத்திரு. ஒரு யோசனை இருக்கிறது.
ஒரு பார்பிக்யூ சாப்பிடுறது இல்லவே உங்களுடைய கைகள் ஹே மாசுபடவே மாட்டாது. அருமை, நீ செம்மையா பண்ற. ஆனா
அது உண்மையில் ஒரு சிறந்த வாழ்க்கை தந்திரம்.
உண்மையா? கரும்பு சாப்பிட ஸ்பூன் பயன்படுத்துகிறீர்களா? ஊஹ், இது போல தோண்டி எடுக்க முயற்சிக்கலாம். அல்லது இது போல இருக்கலாம். இது வேலை செய்யவில்லை.
அடடே, மன்னிக்கவும் பிரிட்னி, இந்த மக்காச்சோளம் கணிக்க முடியாதது.
எல்லாம் தயார், போகலாம்.
ஆமாம், வா.
வாவ், இங்கே எவ்வளவு சிப்ஸ் இருக்கின்றன பாருங்கள். உங்களுக்கு சிப்ஸ் பிடிக்குமா? உங்களுக்கு பிடிச்ச சிப்ஸ் சுவை என்ன? உங்கள் விருப்பங்களை கருத்துக்களில் பகிரவும். ஓ, சிப்ஸ்களை முள்கரண்டியால் சாப்பிடுவது மிகவும் வசதியான வழி அல்ல போல. சரி, நீங்கள் ஒரு சிப்ஸை இப்படி எடுக்கலாம். சரி. என்ன ஒரு மொறு மொறு அருமை. இந்த முறையில நீங்கள் ஒரே நேரத்தில் அதிக சிப்ஸ்களை சாப்பிட முடியாது. ஆனால் சில நேரங்களில் நீங்கள் மகிழ்ச்சியை நீட்டிக்க விரும்புகிறீர்கள். வாவ், அன்னை தனது சாப்பாட்டு குச்சியால் ஒரு சிப்ஸை பிடிக்க முடிந்தது போல தெரிகிறது. ஆமாம், என்ன சுவையானது. இந்த சிப்ஸ் கோபுரம் எவ்வளவு விரைவாக மறைந்து கொண்டிருக்கிறது பாருங்கள்.
நன்றாக செய்தாய் ஆன்.
ஆஹும் எஃப் ஒன் ஃப்ரீ நான்சி ஒப்ஸ். நான்சியின் கோபுரம் முழுவதும் மேசையில் பறந்தது.
ஹம், இது போல வேலை செய்யலாம். வாங்க, என் ஸ்பூனில் வருங்கள். முட்டாள் சிப்ஸ்.
நான் உன்னை பிடித்து விட்டேன்.
அப்படியெனில் மொத்தத்தில் சேர்த்து விடலாம். ஹூரே! பிரிட்னிக்கு நன்றாக பெற்ற வெற்றிக்காக வாழ்த்துக்கள். வெள்ளி பதக்கம் நான்சிக்கு செல்கிறது. அன்னைக்கு மூன்றாவது இடம் கிடைத்துள்ளது.
பெண்களே, நீங்கள் சிறந்தவர்கள்.